சற்று முன்பு ஸ்டாலின் போட்ட மாஸ்டர் பிளான் சவுக்கு சங்கர் கதறல். இனிமேல் வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை சிறையிலேயே வைத்து அடைத்து விடுவார்கள் போல, என்ன செய்வது என்று தெரியாமல் நான் திணறிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பும் சவுக்கு. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு வச்சு செஞ்சு விட்டாங்க, இனிமேல் வந்து பயத்தை காட்டிட்டாங்க பரமா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் தற்போது சவுக்கு சங்கர் அண்ணன் அவர்களுடைய நிலைமை என்பது நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஒண்ணுமே பண்ண முடியாது. இனிமேல் ஜென்மத்துக்கும் வந்து சிறையில தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய காலத்தை நல்லபடியா வந்து கழிக்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன ப்ரோ சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஆமாம் நண்பர்களே. குறிப்பா ஸ்டாலின் போட்ட மாஸ்டர் பிளான்களில் மாஸ்டர் கணக்குகளில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து வியூகப்படுத்தி கொள்ள நம்மளால வந்து முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா டெஃபினெட்லி வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் நிறைய விதமான மாற்றங்கள் என்பது ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பாத்தீங்கன்னா இருப்பதா தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் போட்ட ஒரு மாஸ்டர் பிளான் அப்படின்றது என்ன மாதிரியா வந்து இருக்க போகுதுன்றது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, உண்மையில ஸ்டாலினுக்கு ஆப்புக்கள் உறுதி. ஃபியூச்சர்ல சவுக்கு சங்கர் கண்டிப்பா தனிப்பட்ட ரீதியில ஆப்புக்களை வைக்கத்தான் போகிறார் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த ஆப்புக்கள்லாம் பெருசா என்ன பண்ணிட போகுது? நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை தனிப்பட்ட முறையில எதுவுமே பண்ண முடியாது, அது அவருக்கே தெரியுமே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இது ரொம்பவே வைலண்டா வயலண்டான ஒரு இஷ்யூஸை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இது இப்படியே போனால் டோட்டலாக வந்து தாங்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நிச்சயமாக வந்து இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் போட்ட ஒரு மாஸ்டர் பிளான், மாஸ்டர் கணக்கு என்னவாக இருக்க போகிறது என்பதை நாம் நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தன்னுடைய தனிப்பட்ட அரசியலை எப்படி வந்து நகர்த்தி கொள்ள போகிறார்ன்றது இன்னும் ரொம்ப மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதாவது புரியுதுங்களா? தனிப்பட்ட அரசியலை எப்படின்னா ஃபியூச்சர்ல வரக்கூடிய டிஎம்கே பிளஸ் ஏடிஎம்கே அரசியல் நகர்வுகளை எப்படி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நகர்த்தி கொள்ள போகிறார்கள் என்பது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துகின்றதாக நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் தொடர்ந்து என்ன மாதிரியான நிகழ்வுகளை வந்து செய்ய போறாருன்றத நம்ம கம்பல்சரி பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. அப்படி ஏதேனும் திடீர் திடீர் புதிர் புதிரான மாஸ்டர் பிளான்களை அவர் தன்னகத்தே போட வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்குமாயின் நிச்சயமாக நிலைமைகள் என்பது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அப்போ ஸ்டாலின் போட்ட மாஸ்டர் பிளான் அப்படின்றது எதனை நோக்கிய நகர்வாக வந்து இருக்க போகிறது என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஓகேங்களா?
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா ஸ்டாலினுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மனக்கணக்கு இருக்குது, ஓகேங்களா? அந்த மனக்கணக்கு சரியாக இருக்குமான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மோஸ்ட்லி ஷேர் பண்ண பாருங்கள் நண்பர்களே. ஸ்டாலின் போட்ட கணக்குகள் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானதாக சரியாக இருக்குமா, தவறாக இருக்குமா?